தலைப்பு ஈராக்.
ஆமா.
பொதுவா ஈராக்குன்னு சொன்னாலே நமக்கு போர், எண்ணெய் வளம் இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த சோர்சஸ் ஈராக்க ஒரு ஒரு முற்றிலும் வேற கோணத்துல பார்க்க வைக்குது.
கரெக்ட்.
பைபிளின் பார்வையில தொல்லியல் ஆதாரங்களோட சரித்திரத்தோட சேர்த்து பார்க்கும்போது அந்த நிலம் எவ்ளோ முக்கியமானதுன்னு புரியுது.
ஆமா, இந்த குறிப்புகளோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னு ஒதுக்காம அது எப்படி நிஜமான சரித்திரம், புவியியல், தொல்லியல் கண்டுபிடிப்புகளோட பின்னி பிணைஞ்சிருக்குன்னு காட்டுது.
ஒரு நிலம் எப்படி மனிதகுலத்தோட முதல் பெருமிதத்துக்கும் முதல் வீழ்ச்சிக்கும் ஏன் ஒரு தீர்க்க தரிசன முடிவுக்கும் ஒரே களமாக இருக்க முடியும்? இந்த கேள்வியோட நம்மளோட இந்த ஆழமான அலசலை தொடங்கலாம்.
நிச்சயமா. நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. மனித நாகரிகத்தோட முதல் அத்தியாயம் ஆரம்பிச்சதும் இதே ஈராக்கு தான். பேரரசுகளோட உச்சமும் வீழ்ச்சியும் நடந்ததும் இங்கதான். ஒரு பெரிய நம்பிக்கை பயணத்தோட தொடக்கமும் இங்கதான்.
கடைசில பைபிளோட கடைசி புத்தகத்துல வர முடிவும்,
ஆமா, அந்த தீர்க்க தரிசனத்தோட முடிவும் இதே ஈராக்கோட பெயரை தான் பயன்படுத்துது. இது தற்செயலா இருக்குமா? அதை தான் நாம் இப்ப பார்க்க போறோம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஈராக்கு நாகரிகத்தின் தொட்டில், அதாவது கிரேடில் ஆஃப் சிவிலைசேஷன் சொல்றாங்களே, அதுக்கு காரணம் என்ன?
உங்க குறிப்புகள்ல டைக்ரிஸ், யூப்ரிட்டிஸ் நதிகளை பத்தி சொல்லியிருக்கு.
ஆமா, அந்த ரெண்டு நதிகளுக்கும் இடைப்பட்ட Mesopotamia பகுதி தான் அது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம ரொம்ப சாதாரணம்னு நினைக்கிற பல விஷயங்கள் அங்கதான் உருவாச்சு.
முதல் நகரங்கள் மாதிரி விஷயங்களா? அதேதான். உலகின் முதல் நகரங்களான ஊர், உருக் அங்கதான் இருந்துச்சு. நாம இன்னைக்கு எழுதுறோமே அந்த எழுத்து வடிவத்தோட முதல் வேர்ஷன் Cuneiform அங்கதான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.
ஓஹோ,
அது மட்டும் இல்ல, ஒரு சமூகம் எப்படி இயங்கணும்னு சொல்ற முதல் சட்டத்தொகுப்பான ஹமுராபி சட்டம் உருவானதும் அங்கதான். சுமேரியர்கள், அக்கேடியர்கள், பாபிலோனியர்கள்னு பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாமே அங்கதான் எழுந்து நின்னுச்சு.
எல்லாமே அங்கதான்
அதனால தான் பைபிள் இந்த நிலத்தை ரொம்ப முக்கியமா பாக்குது. ஏன்னா பைபிளின் படி மனித சரித்திரத்தோட முதல் பக்கமே அங்கதான் எழுதப்பட்டிருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். அப்போ பைபிள்ல வர ஏதன் தோட்டத்துக்கும் நிஜமான ஈராக்குக்கும் நேரடி சம்பந்தம் இருக்கா? உங்க குறிப்புகள்ல ஆதியாகமத்துல வர நாலு நதிகள்ல
ஆமா, ரெண்டு நதிகள் டைக்ரிஸ், யூப்ரடிஸ்னு சொல்லியிருக்கு.
சரி சரி.
இது ஒரு நேரடியான புவியியல் இணைப்பு. இது வெறும் கற்பனையான இடம் இல்ல, நிஜமான ஒரு நிலப்பரப்ப மனசுல வச்சுதான் எழுதப்பட்டிருக்குங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான சான்று.
அப்போ இதுக்கு தொல்லியல் ரீதியாவோ ஏதாவது தொடர்பு இருக்கா?
இருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தொல்லியல் ஆய்வாளர்கள் சுமேரியர்களோட களிமண் பலகைகளை கண்டுபிடிச்சாங்க. அதுல டில்முன் அப்படின்னு ஒரு இடத்த பத்தி எழுதியிருக்கு.
டில்மூன்.
ஆமா, அது ஒரு குறையே இல்லாத செழிப்பான நிலம்னு வர்ணிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஏதேன் தோட்டத்தோட கான்செப்ட் மாதிரியே இருக்கு.
அப்படியா?
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பகுதி ஒரு காலத்துல ரொம்ப வளமானதா இருந்ததுக்கான ஒரு கூட்டு நினைவு பைபிள்லயும் இருக்கு, சுமேரியர்களோட பதிவுகள்லயும் இருக்கு.
ஒரு செழிப்பான தொடக்கத்தை குறிக்கிற ஏதேன் தோட்டம் ஈராக்ல இருந்ததுன்னா, மனித குலத்தோட முதல் கூட்டு முயற்சி தோல்வி அடைஞ்சதோட அடையாளமான பாபேல் கோபுரமும் அதே ஈராக் மண்ணுல தான் இருந்ததுங்கிறது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
நிச்சயமா, அதுதான் விஷயமே. பைபிள்ல சின்னையார் தேசம் அப்படின்னு சொல்ற இடம் தெற்கு ஈராக் தான்.
ஓகே.
அங்க இருந்த சிக்குராட் அப்படின்னு சொல்லப்படுற படிக்கட்டு அமைப்புள்ள கோபுரங்கள் தான் இந்த கதைக்கு தொல்லியல் ஆதாரம் சொல்றாங்க.
சிக்ராட், நான் அத பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அது வெறும் கோபுரங்கள் இல்லையே?
இல்ல, அது பூமிக்கும் வானத்துக்கும் நடுவுல ஒரு பாலம்னு மெசொப்பொட்டேமிய மக்கள் நம்புனாங்க. கடவுள்கள் இந்த கோபுரம் வழியா பூமிக்கு இறங்கி வருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
அப்போ பைபிள்ல வானத்தை எட்டுவோம், நமக்கு ஒரு பேரை உண்டாக்குவோம்னு மக்கள் சொல்றதுக்கும் இந்த சிக்ராட்டுகளோட நோக்கத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
எக்ஸாக்ட்லி. பாபிலோன்ல இருந்த எடமெனான்கி அப்படிங்கிற சிக்ராட்டை பாபிலோனிய குறிப்புகளே வானத்தை தொடும் கோபுரம்னு தான் வர்ணிக்குது.
ம்.
பைபிள் மனிதர்களோட நோக்கத்தை நமக்கு ஒரு பெயர் உண்டாக்குவோம்னு சொல்லுது. தொல்லியல் பார்வை மனிதன் கடவுளாக விரும்பினான்னு சொல்லுது. ரெண்டோட சாராம்சமும் ஒண்ணுதான்.
மனிதனோட எல்லையில்லாத அகங்காரம்.
ஆமா, மனிதனோட முதல் பெரிய கூட்டு முயற்சி அவன் அகங்காரத்தால சிதறிப்போன இடமும் ஈராக்கு தான்.
இந்த அகங்காரத்துக்கு பிறகு ஒரு பெரிய திருப்புமுனையா ஆபிரகாமோட கதை வருது. அவரோட பூர்வீகமும் தெற்கு ஈராக்ல இருந்த கல்தேயரின் ஊர் பட்டணம் தான். அந்த ஊர் நகரம் எப்படி இருந்தது?
அது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் வரைக்கும் ஆபிரகாமோட ஊருங்கிறது ஒரு புராண கதை மாதிரி தான் பார்க்கப்பட்டது. ஆனா சர் லெனார்ட் வூலி அப்படிங்கிற ஒரு தொல்பொருள் ஆய்வாளர், அவர் ஊர் நகரத்தை அகழ்வாராய்ச்சி செஞ்சார்.
சரி.
அப்போதான் தெரிஞ்சது, அது ஒரு சாதாரண கிராமம் இல்ல, அது பிரம்மாண்டமான கோவில்கள், மேம்பட்ட நகர அமைப்பு, பெரிய வீடுகள்னு ஒரு மாபெரும் மெட்ரோ சிட்டியா இருந்திருக்கு.
அப்படியா? ஒரு மெட்ரோ சிட்டியா?
ஆமா, வூலியோட இந்த கண்டுபிடிப்புகள் அது வெறும் கதை இல்ல, சரித்திரத்துல நிஜமாவே இருந்த ஒரு நகரம்னு நிரூபிக்க போதோ அது உலக அளவுல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு.
அப்போ ஆபிரகாம் ஒரு சாதாரண இடத்துல இருந்து வரல, அந்த காலத்தோட ஒரு நியூயார்க் அல்லது லண்டன் மாதிரியான ஒரு நகரத்திலிருந்து வரார்.
யோசிச்சு பாருங்க, அதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி. அவ்வளவு பெரிய நாகரிகம், வசதி, பாதுகாப்பு, கலாச்சாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு
வெறும் ஒரு குரலை நம்பி வரார்.
ஆமா, நான் உனக்கு ஒரு தேசத்தை காட்டுகிறேன் வா அப்படின்னு சொன்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத கடவுளோட குரலை நம்பி ஆபிரகாம் கிளம்புறார்.
அந்த ஊர் நகரத்துல நன்னா அப்படிங்கிற சந்திரக்கடவுள் வழிபாடு ரொம்ப பிரதானமா இருந்துச்சு.
பல தெய்வ வழிபாடு.
ஆமா, அந்த கலாச்சாரத்துல இருந்து ஒரே கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவர் புறப்படுறார். இது வெறும் இடப்பெயர்ச்சி இல்ல, இது ஒரு சிந்தனை புரட்சி. அந்த புரட்சி ஆரம்பிச்ச இடமும் ஈராக் தான்.
ஆபிரகாம் அந்த பகுதியை விட்டு வந்த பிறகும் அவரோட குடும்பத்துக்கு ஈராக்குடன் இருந்த தொடர்பு நீடிச்சுதா?
இல்ல, தொடர்பு முடியல, அது இன்னும் ஆழமாச்சு. ஆபிரகாமோட மகன் ஈசாக்குக்கு மனைவி தேடினப்போ அவரோட வேலைக்காரவர் திருப்பி இதே Mesopotamia பகுதிக்கு தான் அனுப்புறாரு.
ஓ, அப்படியா?
அதுக்கப்புறம் ஆபிரகாமோட பேரன் யாக்கோபு தன் மாமன் வீட்டுக்கு வடக்கு மெசபடோமியாவில இருந்த ஆரான் பகுதிக்கு வர்றார். அங்கதான் அவருக்கு கல்யாணம் ஆகி பன்னிரண்டு மகன்கள் பிறக்கறாங்க.
இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்கள்.
கரெக்ட். இந்த பன்னிரண்டு மகன்கள் தான் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களா உருவாகுறாங்க. ஆக இஸ்ரவேல் தேசத்தோட வேர்களே ஈராக் மண்ணுல தான் வளர்ந்துச்சு.
சரித்திரத்துல அடுத்த கட்டத்துக்கு போனா பெரிய பேரரசுகள் வருது. அசிரிய பேரரசு. அவங்களோட தலைநகரம் நினிவே இன்னைக்கு ஈராக்ல இருக்கிற மோசூல் நகருக்கு பக்கத்துல இருக்கு. பைபிள் இவங்கள ஒரு தண்டனை கருவியா காட்டுது.
ஆமா, இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யத்தில் இருந்த பத்து கோத்திரங்களை முழுசா சிதறடிச்சது இந்த அசிரியர்கள் தான். அவங்க ரொம்ப கொடூரமானவங்கன்னு சரித்திரம் சொல்லுது.
இதுக்கும் சரித்திர ஆதாரம் இருக்கா?
இருக்கு. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பைபிள் சொல்ற இந்த நிகழ்வுகளுக்கு அசீரியர்களோட பதிவுகள்லயே ஆதாரம் இருக்கு. சனகெரிப் போன்ற அசீரியர் அரசர்கள் அவங்க நினிவேல இருந்த அரண்மனை சுவர்கள்ல தாங்கள் எப்படி இஸ்ரவேல் நகரங்களை கைப்பற்றணும், மக்களை சிறைப்பிடித்தோன்னு சிற்பங்களாவும் கல்வெட்டுகளாவும் ரொம்ப பெருமையா பதிவு செஞ்சிருக்காங்க.
சரி. அப்போ பைபிள் சொல்ற ஒரு விஷயத்த அவங்களோட எதிரிகளே தங்களோட பதிவுகள்ல ஒத்துக்கறாங்க.
சரியா சொல்லிங்க. இது அந்த சம்பவங்களுக்கு ஒரு பெரிய சரித்திர வலுவை கொடுக்குது.
ஆனா அதே நினிவே நகரத்துல தான் யோனாவோட கதையும் நடக்குது. ஒரு பக்கம் தண்டனை, இன்னொரு பக்கம் இரக்கம். இதுவும் ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. அதுதான் அந்த நிலத்தோட ஸ்பெஷாலிட்டி. நினிவே அந்த காலத்துல உலகின் மிகப்பெரிய நகரங்கள்ல ஒண்ணு. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி அங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இருந்தாங்க.
அவ்ளோ பெரிய நகரமா?
ஆமா, அவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு நகரத்துக்கு போய் கடவுளோட எச்சரிக்கையை சொல்ல யோனாவுக்கு பயம். ஆனா அவர் போய் சொன்ன பிறகு என்னாச்சு? அரசன்ல இருந்து சாதாரண குடிமகன் வரைக்கும் எல்லாரும் மனம் திரும்புறாங்க.
இது பைபிள்ல சொல்லப்படுற ஒரு அபூர்வமான நிகழ்வு.
ஆமா, இதோட மைய கருத்து என்னன்னா, கடவுளோட இரக்கம் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் சொந்தமானதில்ல, அது ஈராக் மண்ணிலையும் வெளிப்பட்டது. இந்த நிலம் தண்டனைக்கான களம் மட்டும் இல்ல, இரக்கத்துக்குமான களமாகவும் இருந்துச்சு.
அசிரியர்களுக்கு பிறகு பாபிலோனிய பேரரசு. இதுவும் இன்றைய ஈராக் தான். தானியேல், எசேக்கியேல் மாதிரி பெரிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் இங்கேதான் சிறைப்பிடிக்கப்பட்டு வந்தாங்க.
நாம சின்ன வயசுல கேட்ட சிங்கக்கெபி, நெருப்புல போட்டது, இந்த கதைகள் எல்லாம் இங்கதான் நடந்திருக்கு.
ஆமா, இந்த பாபிலோனிய காலகட்டத்துக்கும் ஏகப்பட்ட தொல்லியல் சான்றுகள் இருக்கு. இன்னைக்கு ஜெர்மனியில பெர்கமான் மியூசியத்துல இருக்கிற பிரம்மாண்டமான இஷ்தார் வாசல்.
ஓ, அந்த நீல நிற வாசல்.
அதேதான். அதை பாபிலோன்ல இருந்து எடுத்துட்டு போனதுதான். தொங்கு தோட்டம் பற்றிய குறிப்புகள், நெபுகாத்நேச்சார் மன்னனோட கல்வெட்டுகள்னு பல விஷயங்கள் பைபிள் சொல்ற காலத்தையும் இடத்தையும் உறுதிப்படுத்துது.
அப்போ ஒரு அந்நிய தேசத்துல இருந்த போதும்.
ஆமா, ஒரு அந்நிய தேசத்துல தங்களோட அடையாளம், கலாச்சாரம் எல்லாம் அழிக்கப்படுற ஒரு சூழல்ல அந்த மக்கள் மத்தியில கடவுள் எப்படி தன்னோட வல்லமையை வெளிப்படுத்தினார்னு சொல்றது தான் தானியேல் புத்தகத்தோட சாராம்சம்.
இதுல குறிப்பா எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஈராக்ல இருந்த கேபார் நதிக்கரையில இருந்தப்போதான் தீர்க்க தரிசனங்களை பெற்றார்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
இதுல ஒரு பெரிய இறையியல் பார்வை இருக்கு. இதை இப்படி யோசிக்கலாம். உங்க வீடு இடிக்கப்பட்டு நீங்க ஒரு அந்நிய நாட்டுல அகதியா இருக்கீங்க. அந்த நேரத்துல உங்க அப்பா உங்களை தேடி வந்து நான் இங்கேயும் உன்னோட தான் இருக்கேன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ம்.
அதுதான் எசேக்கியலுக்கு நடந்த அனுபவம். அவங்களோட வழிபாட்டு மையமான எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டுருச்சு. ஆனா கடவுள் நான் அந்த கட்டிடத்துக்குள்ள மட்டும் அல்ல, நான் நீ இருக்கிற இந்த பாபிலோனிய நதிக்கரையிலும் இருக்கேன்னு சொல்ற மாதிரி அந்த தரிசனங்கள் இருந்துச்சு.
வழிபாடுங்கிறது ஒரு இடத்த சார்ந்ததில்ல, அது உறவை சார்ந்ததுங்கிற ஒரு ஆழமான கருத்து.
ஆமா, அந்த கருத்து இங்கிருந்து தான் வலுப்பெறுது.
இது ரொம்ப ஆழமான பார்வை. இப்போ பழைய ஏற்பாட்டுல இருந்து புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம். இயேசு பிறந்தப்போ கிழக்குல இருந்து வந்த ஞானிகளை பத்தி மத்தேயு சுவிசேஷம் சொல்லுது. அவங்களுக்கும் ஈராக்குக்கும் சம்பந்தம் இருக்கா?
சரித்திர பார்வையில இது ஒரு வலுவான சாத்தியக்கூறு. இந்த ஞானிகள், அதாவது மேகி, பாபிலோனிய ஜோதிட ஆசாரியர்களா இருந்திருக்கலாம். இந்த பாரம்பரியம் தானியேல் காலத்திலிருந்தே வந்தது.
ஓ, அப்படியா?
ஆமா, தானியேல் பாபிலோனிய அரசவையில எல்லா ஞானிகளுக்கும் தலைவனா இருந்தார். அப்போ யூதர்களோட மெஸ்ஸியா, அதாவது மீட்பர் பிறப்பாருங்கிற தீர்க்க தரிசனங்களை அவங்க ஆராய்ஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஒரு நிமிஷம், இது உண்மையா இருந்தா ரொம்ப ஆச்சரியமான விஷயமாச்சே. ஆனா இது ஒரு அனுமானம் தானே? அவங்க பர்ஷியால இருந்து வந்திருக்கலாம்னு சிலர் சொல்றாங்களே.
நீங்க கேக்குறது சரிதான். இது நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட சரித்திர உண்மை இல்ல. இது ஒரு சரித்திர அனுமானம் தான். ஆனா ரொம்ப வலுவான அனுமானம்.
அது ஏன்?
ஏன்னா பாபிலோன்ல தான் யூதர்கள் ஒரு பெரிய சமூகமா சிறையிருப்பின் காலத்திலிருந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்க யூதர்களோட தீர்க்க தரிசன நூல்கள் புழக்கத்துல இருந்துச்சு. மத்தேயு அவங்கள கிழக்கிலிருந்து வந்தவங்கன்னு பொதுவா சொல்றார்.
சரி,
அந்த காலத்துல யூதேயாவுக்கு கிழக்கே இருந்த மிகப்பெரிய அறிவுசார் மையம் பாபிலோன் தான். அப்படி பார்த்தா யூதர்களோட மெசியாவை நட்சத்திரத்தின் மூலமா முதன் முதல்ல அடையாளம் கண்டு அவரை தேடி அவ்வளவு தூரம் பயணம் செஞ்சவங்க ஈராக்ல இருந்து வந்த ஞானிகளா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. அப்படியென்றால் பழைய ஏற்பாட்டுல தானியேல் மூலமா விதைக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன அறிவு பல நூற்றாண்டுகள் கழிச்சு புதிய ஏற்பாட்டுல ஞானிகளின் பயணமாக அறுவடையாகுது.
இது நான் யோசிச்சு பார்க்காத ஒரு கோணம்.
ஆமா, இது கதையோட தொடர்ச்சியை ரொம்ப அழகா காட்டுது. இப்போ பைபிளோட கடைசி புத்தகமான வெளிப்படுத்தலுக்கு வருவோம்.
சரி.
அங்கேயும் பாபிலோன் அப்படிங்கிற பெயர் திரும்ப வருது. ஆனா ஒரு குறியீடா வருது.
இதுதான் ரொம்ப குழப்பமான பகுதி. அங்க சொல்ற பாபிலோன் நிஜமான பாபிலோன் நகரமா இல்ல வேற எதுமா?
இது ஒரு பெரிய விவாதத்துக்குரிய தலைப்பு. சிலர் அது நிஜமாகவே மீண்டும் கட்டப்பட போற பாபிலோன் நகரத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. பலர் அது ஒரு உலகளாவிய கடவுளுக்கு எதிரான அமைப்பை குறிக்கும் ஒரு குறியீடுன்னு சொல்றாங்க.
ஒரு மெட்டாஃபர் மாதிரி.
ஆமா, இதை இப்படி பார்க்கலாம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய ஊழல் நிறைஞ்ச அமைப்பை விமர்சிக்க it's a Goliath அப்படின்னு சொல்ற மாதிரி, அந்த காலத்துல பாபிலோன்ங்கிறது கடவுளுக்கு எதிரான மனித அதிகாரத்தோட அகங்காரத்தோட உச்சபட்ச குறியீடா இருந்துச்சு. ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டியது அவங்க பயன்படுத்தின பேரு பாபிலோன். அதோட வேர் ஈராக்ல இருக்கு.
அப்ப கதை எங்க தொடங்குச்சோ அங்கேயே வந்து முடியுது. மனிதன் கடவுளை எதிர்த்து கோபுரம் கட்டின முதலிடம் பாபிலோன். தீர்க்க தரிசனத்தின்படி மனிதனோட உலகளாவிய கடைசி சாம்ராஜ்யத்தோட பேரும் பாபிலோன்.
சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த நிலத்தோட விசித்திரம். மனித பேரரசுகளோட தொடக்கமும் தீர்க்க தரிசனங்கள்ல சொல்லப்பட்ட அதோட முடிவும் ஒரே நிலத்துல ஒரே பேர்ல சந்திக்குது. ஒரு முழு வட்டம் பூர்த்தியாகிற மாதிரி இருக்கு.
நாம இதுவரைக்கும் பார்த்ததை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. பைபிளின் படி இஸ்ரேல் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசம்னா, ஈராக் மனித சரித்திரத்தோட உலக மகா மேடையிலா இருந்திருக்கு.
ஆமா.
ஏதேன்ல ஆரம்பிச்சு பாபேல் கோபுரம், ஆபிரகாமின் அழைப்பு, பேரரசுகளின் எழுச்சி வீழ்ச்சி, சிறையிருப்பு, தீர்க்க தரிசனம், ஞானிகளின் பயணம், கடைசியா வெளிப்படுத்தல்ல வர்ற பாபிலோன் எல்லாமே இந்த ஒரே நிலப்பரப்புல தான் நடந்திருக்கு.
சுருக்கமா சொன்னா உங்க குறிப்புகளோட மையக்கருத்து இதுதான். பைபிள் வெறும் ஆன்மீக நூல் மட்டும் இல்ல, அது சரித்திரத்திலையும் புவியியல்லையும் தொல்லியல்லையும் ஆழமா வேரூன்றி நிற்குது. இந்த எல்லா சம்பவங்களும் நிஜமான இடங்கள்ல நடந்ததா அது முன்வைக்குது.
ம்.
உங்க குறிப்புகள்ல இருந்தே ஒரு இறுதி மேற்கோளை சொல்ல விரும்புறேன். தேவன் மனிதனை தேடிய முதல் நிலமும், மனிதன் தேவனை எதிர்த்த முதல் நிலமும், தேவன் மீண்டும் தம்மை வெளிப்படுத்திய நிலமும் ஈராக்கே.
தீர்க்க தரிசனமும் எவ்வளவு பெரிய கனத்தை சுமத்தி இருக்குன்னு காட்டுது. மனித நாகரிக கதையின் தொடக்கத்துக்கும் அதன் தீர்க்க தரிசன முடிவுக்கும் ஒரே நிலம் களமாக அமைந்திருப்பதன் அர்த்தம் என்னவாக இருக்கும்? இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.